அடே ஏன்டா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த டைம் என் பையன் பார்த்த வேலை, என் கண்ணு ரெண்டையும் பிடுங்கி ஜெராக்ஸ் போட்டு அங்கங்கே ஒட்டி வச்சு அதை வச்சு நான் ஸ்பை பண்ணால் கூட என் பையன் பண்ணுற விஷயங்கள்லேருந்து தப்பிக்கவே முடியாது. இந்த டைம் என்னாச்சுன்னா, ஊருக்கு போகிறனால நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் பொருள் எதுவும் வைக்கல. இருக்கிற பொருள் வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஃப்ரிட்ஜ் ஆன்லேயே தான் விட்டுட்டு போயிருந்தேன். ஸோ ஒரு 5 நாள் ஆகும், 5 நாள் முடிச்சு ரிட்டன் வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் நார்மல் டெம்பரேச்சரில் வந்து ஃப்ரிட்ஜை வச்சுட்டு போயிருந்தேன். இவன் என்ன பண்ணியிருக்கான்னா டெம்பரேச்சரை லோ பண்ணியிருக்கான், அதாவது ஜீரோவில் வச்சிருந்திருக்கான். இவன் அடிக்கடி வந்து விளையாடுவான். நான் அப்புறம் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது நான் அதை சரி பண்ணிடுவேன். ஊருக்கு போகிற அவசரத்தில் நானும் அதை சரியாக கண்டுக்கல. எல்லா பொருளுமே வந்து நாசாயிருச்சு. அதில் வச்சிருந்த பட்டரு, அப்புறம் நெய் எடுக்கிறதுக்காக பாலாடையெல்லாம் அது ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். அது எல்லாமே வீணாகிருச்சு. அவங்ககிட்ட கேட்டால் சிம்பிளாக இல்லை மம்மி தெரியாமல் பண்ணிட்டேன், இனி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதுக்கு மேலே அவனே எதுவும் சொல்ல முடியாது. இனிமேல் ஃப்ரிட்ஜில் கை வைக்கக்கூடாதுன்னு மட்டும் சொல்லிட்டு லெமன் தண்ணியில் வந்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சரை ஹை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் உள்ளே வச்சேன். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் ஏதாவது கண்டிப்பாக சம்பவம் நடந்திருக்கும், என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.